இந்த அஞ்சலிக்கு சரியான கொண்டாட்டமா இருந்துட்டு இருந்துச்சு. எப்படியோ இலக்கியா செஞ்ச இந்த டெஸ்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது கவர்மெண்ட் டாக்டர் டெஸ்ட் பண்றாங்களே, நம்ம வசமா சிக்க போறோம்டா அப்படின்ற மாரி நெனச்சிட்டு இருந்தா, கடைசியில எப்படியோ வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மாரி நடந்து நம்மள காப்பாத்திருச்சு. அந்த கடவுள் தான் நம்மள காப்பாத்திருக்கு. ஒருவேள வந்து பார்த்தீங்கன்னா, கடவுள் தான் நம்ம குழந்தை வந்து இருக்கிற மாரி நமக்கு காட்டியிருக்கோ அப்படின்ற மாரி வந்து பார்த்தீங்கன்னா, அதிர்ச்சியில இருந்துட்டு இருந்தா. ஆனா இது வந்து பார்த்தீங்கன்னா, கடவுள் காட்டிய செயல் கிடையாது. எஸ்எஸ்கே காட்டிய செயல் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் தான் இந்த அஞ்சலிக்கே வந்து பார்த்தீங்கன்னா தெரிய வந்துச்சு. ஆனா இதுக்கு நடுவுல அஞ்சலி வசமா சிக்கிக்கிட்டு சின்னா பின்னமாக போறா அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு சுத்தமா தெரியல. அது மட்டும் இல்லாம அஞ்சலிய வச்சு கூட இருக்கிற இந்த எஸ்எஸ்கே, பைரவி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, இன்னும் மத்தவங்க எல்லாருமே வந்து அவங்களுக்கு நன்மைகள வாங்கிக்க போறாங்களே தவிர, இதுல இந்த அஞ்சலிக்கு எந்த ஒரு பயனும் இருக்க போறது கிடையாது. ஏன்னா என்னைக்கா இருந்தாலும் அஞ்சலி கர்ப்பமா இல்ல அப்படின்ற ஒரு விஷயம் தெரிஞ்சு அஞ்சலிய நம்ம கார்த்திக் அடிச்சு துரத்த தான் போறாரு. ஆனா இந்த அஞ்சலிக்கு அது தெரியாம இங்க எல்லா கேவலமான வேலைகளையும் வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சுகிட்டு இருக்கா. நம்ம இலக்கியாவ ஜெயிலுக்கு அனுப்பி, அதாவது இலக்கியா கூட கொஞ்சம் அந்யோன்யமா இருந்திருந்தாலே வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை கிடையாது. நம்ம கௌதம்க்கு கொஞ்சம் சொத்து, நம்ம கார்த்திக்கு கொஞ்சம் சொத்து, அந்த சொத்த வச்சு இவ அனுபவிச்சுட்டு உட்கார்ந்துட்டு இருந்திருக்கலாம். ஆனா அவ இவ்ளோ பெரிய தப்புகள பண்ணி மறுபடியும் நம்ம கார்த்திக் கிட்ட போயிட்டு நான் இப்படி தான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னா அப்படின்னா, அவள அடிச்சு துரத்துறத தவிர வேற எந்த ஒரு காரியத்தையும் நம்ம கார்த்திக் செய்ய மாட்டாரு. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா, கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கௌதம் வந்துட்டு அஞ்சலிய பத்தின ரகசியங்கள கண்டுபிடிக்கணும். அதாவது அஞ்சலி கர்ப்பமா இல்ல அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்ல ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா முறையிட்டோம். கடைசியில அது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு வழி கிடைக்காம போயிடுச்சு. அஞ்சலி கர்ப்பமா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்லயே வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டாங்க. ஆனா இப்போ மறுபடியும் அத ஆராய முடியாது. அத நினைச்சுக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஒரு வாரம் உட்கார்ந்தோம் அப்படின்னா, கண்டிப்பா இலக்கியாவ காப்பாத்துறது கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு, அன்னைக்கு நம்ம கௌதம் கிட்ட வந்து ஒரு டாக்டர் வந்து ஃபீல் பண்ணி கெஞ்சிக்கிட்டு இருந்தாங்க இல்லையா? இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா, உங்க ஒய்ஃப வந்து ஒத்துக்க சொல்லுங்க. அது மட்டும் இல்லாம உங்க ஒய்ஃப விட்டு நீங்க பிரிஞ்சிருங்க. அந்த பைரவியும், அஞ்சலியும் சொல்ற மாரி கேளுங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அவங்க 2 பேரும் மிரட்டுன ஒரு வீடியோவ தான் வந்து பார்த்தீங்கன்னா எடுக்க போறாங்க. அந்த டாக்டரோட ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு அந்த டாக்டர எப்படியோ பேசி பார்க்குறாங்க. நல்லபடியா பேசி பார்க்குறாங்க, கெட்டபடியா பேசி பார்க்குறாங்க. ஆனா அந்த டாக்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒத்துக்க மாரி கிடையாது. என்னோட விட்டுருங்க. என்னோட குடும்பம் தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு, கடைசியில அங்க இருக்கிற சிசிடிவி ஃபுட்டேஜ எடுத்து நம்ம கௌதம் பத்திரமா வச்சுட்டு இருக்காரு. அத போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியா கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி, இந்த மாரி தான் நமக்கு ஒரு லீடு கிடைச்சிருக்கு. அத வச்சு வந்து பார்த்தீங்கன்னா நான் உன்ன காப்பாத்துறதுக்கு கண்டிப்பா போராடுவேன். இன்னும் நெறைய ஆதாரங்கள நான் சேகரிக்கிறேன். அந்த ஆறுமுகத்த பார்க்கறதுக்காக தான் நான் அடுத்தது போப்போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேரா ஆறுமுகத்த பார்க்கறதுக்காக போயி, ஆறுமுகம் கொடுத்த சாட்சியும் போலியானது அப்படின்றதுக்கு நம்ம கௌதம் ஒரு சாட்சிய வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணியிருக்காரு. அதாவது ரெடி பண்ணியிருக்காரு அப்படின்றத விட பக்கத்திலேயே இருந்து பார்த்துட்டு இருந்த அந்த பூக்காரம்மா, நான் சொல்றேன்ப்பா உனக்காக சாட்சி அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்துட்டாங்க. இப்போ அடுத்தது என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரேவதிய கண்டுபிடிக்கணும். ஏன்னா ரேவதி யாரு? என்ன? ஏது? ஒண்ணுமே தெரியாது. அதாவது முன்னாடி தெரியும். பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, அந்த வீடியோல இருந்த அந்த லேடி யாரு அப்படின்னு சொல்லிட்டு தான் தேடிட்டு இருக்காங்க. கண்டிப்பா நம்ம கௌதம் ரேவதியும் கண்டுபிடிப்பாங்க. கண்டுபிடிச்சு கடைசியில இந்த அஞ்சலிக்கு சரியான பல்ப தான் குடுப்பாங்க.
இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.